கொளத்தூர் சட்டப்பேரவைத் தொகுதியில் புதிய கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஜி கே எம் காலனியில் உள்ள சென்னை தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற அரசு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற அவர் அப்பள்ளியின் புதிய கட்டடத்தை திறந்து வைத்தார். மதுரை சாமி மடத்தில் புனரமைக்கப்பட்ட உடற்பயிற்சி கூடத்தையும் நேர்மை நகர் மயான பூமியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நீத்தார் நினைவு மண்டபத்தையும் திறந்து வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜம்புலிங்கம் பிரதான சாலையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் சமுதாய நலக்கூடம் உள்ளிட்ட சில கட்டுமான பணிகளையும் பார்வையிட்டார். சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் என் ஐ ஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அலுவலர்கள் இன்று காலை முதல் திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இளங்கடை பகுதியில் அறுபத்தி இரண்டு வயதான முகமது அலி என்பவர் வசித்து வரும் வாடகை வீட்டிலும் சோதனை நடத்தினர். ஹிஷாபு தஹீர் என்ற தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆள் சேர்ப்பதாக தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. டிட்டோஜாக் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுப்பு எடுத்து போராடிய ஆசிரியர்களின் சம்பளம் பிடிக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. கடந்த பத்தாம் தேதி போராட்டம் நடைபெற்ற நிலையில் முப்பது புள்ளி ஐந்து சதவீத ஆசிரியர்கள் பள்ளிக்கு வரவில்லை எனவும் பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் யானை ஒன்று துதிக்கையால் இசைக்கருவியை வாசித்து அசத்துகிறது. ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலைச் சேர்ந்த யானை கோமதியாகும். முப்பது வயதான இந்த யானை மழையில் குளிர்ந்திருந்த குளத்தில் குளித்த பின் உற்சாகத்தில் அங்கிருந்த டிரம்ஸ் கருவியில் தாளம் போட்டு மகிழ்ந்தது. யானை தாளம் போட்ட இந்த காட்சிகளை பலரும் ஆர்வத்தோடு பகிர்ந்து வருகின்றனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு ஏழாயிரம் ரூபாய் என்ற புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. கடந்த பத்து நாட்களுக்கும் மேலாக தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. முக்கியமாக கடந்த பதிமூன்றாம் தேதி ஒரே நாளில் சவரனுக்கு தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய் அதிகரித்தது. கடந்த இருபத்தோராம் தேதி சவரனுக்கு அறுநூறு ரூபாய் உயர்ந்தது. நேற்று சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாய் உயர்ந்த நிலையில் இன்று மேலும் நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து சவரன் ஒன்று ஐம்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராம் ஒன்றுக்கு இருபது ரூபாய் உயர்ந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. காஞ்சிபுரத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம் சார்பில் நடைபெற்ற தேசிய ஊட்டச்சத்து மாத விழா கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அவர் தலைமையில் ஊட்டச்சத்து குறித்த உறுதிமொழியை அரசு அலுவலர்கள் எடுத்துக் கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் இந்த கண்காட்சி நடைபெற்றது.
அமெரிக்காவில் நடுக்காட்டில் தொலைந்து போன பத்து வயது சிறுமியை நள்ளிரவு நேரத்தில் ட்ரோனின் உதவியுடன் காவல்துறையினர் கண்டுபிடித்து மீட்டுள்ளனர். லூசியானாவைச் சேர்ந்த பத்து வயது சிறுமிக்கு தூக்கத்தில் நடக்கும் வியாதியால் பாதி தூக்கத்தில் வீட்டிலிருந்து நெடுந்தொலைவு நடந்து போய் மரங்கள் அடர்ந்த நடுக்காட்டில் படுத்து தூங்கிவிட்டார். பின்னர் ட்ரோன் கேமராவின் உதவியோடு அவர் கண்டுபிடிக்கப்பட்டு பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டார். லெபனானில் இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முன்னூற்று ஐம்பத்தாறாக உயர்ந்துள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா முனையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் படையினருக்கும் இடையே பதினோரு மாதங்களுக்கும் மேலாக போர் தொடர்ந்து வருகிறது. ஹமாஸ் படையினருக்கு ஆதரவாக லெபனானில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் எல்லைப் பகுதிகள் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதற்கு பதிலடியாக லெபனானில் உள்ள முன்னூறு இடங்களை குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் அதிரடி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் இருபத்தி நான்கு சிறார்கள், நாற்பத்தி இரண்டு பெண்கள் உட்பட முன்னூற்று ஐம்பத்தாறு பேர் உயிரிழந்தனர். கனடாவின் டொராண்டோ நகரில் டொமினோ முறையில் சீட்டுக்கட்டு கோபுரத்தை சரிந்து விடுவது போன்ற விளையாட்டுக்காக சுமார் எட்டாயிரம் ராட்சத கற்களை கொண்டு உயரமான கட்டடம் உருவாக்கப்பட்டது. ஐரோப்பா, ஆஸ்திரேலியா மற்றும் தென் ஆப்பிரிக்க நாடுகளில் டொமினோ என்ற வித்தியாசமான பொழுதுபோக்கு விளையாட்டு அவ்வப்போது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சீட்டுக்கட்டு கோபுரத்தில் ஒரு சீட்டை தட்டிவிட்டால் முழு கோபுரமும் விழுவது போல டொராண்டோ நகரில் ராட்சத கற்கள் மூலம் உயரமான கட்டடம் உருவாக்கப்பட்டு கடைசியாக ஒரு கல்லை தட்டிவிட்டதும் வரிசையாக அடுத்தடுத்த கற்கள் சரிந்து விழுந்தன.